இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாசிப்பருப்பும் அவலும் வச்சு ஒரு சூப்பரான Sweet Recipe தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா வா குக்கரில் நான் செய்ய போகிறேன். குக்கரில் நல்லா வறுத்துட்டு அதுலேயே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். இப்போது குக்கரை நல்லா மூடி விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இந்த பக்கமாக ஒரு கப்பு அவல் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது சூடு பட்டால் போதும். இப்போது இதையும் நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாரில் மாற்றி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பாசிப்பருப்பை வெந்த பிறகு நல்லா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த, அதாவது பொடி பண்ணி வச்சிருந்த அவலையும் சேர்த்து நல்லா கிளறணும். இதில் அவல் சேர்க்கறது ஸ்கிப் ஆகிடுச்சி, சாரி. இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு, நெய் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு திராட்சை நல்லா வறுத்து போட்டுக்கோங்க. ஒரு எவ்வளோ நெய் வேணுமோ சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நெய் சேர்க்கும்போது. அவ்வளோதாங்க, சூப்பரான சுபி ஸ்வீட்.